ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ நான் எதுக்கு Advice கொடுக்க கேட்கணும், நான் என்ன எதுக்கு Advice கேட்கணும் அப்படின்னு நிறையா பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அட்வைஸ்னாலே எல்லாருமே வந்து பேசிக்காக யாருமே கேட்கவே மாட்டோம், இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ Advice கேட்க மாட்டோம், ஆனால் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதுன்றப்போ எல்லாருமே அவங்க உங்களை கேட்டுக்கிட்டாங்க, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் வந்து ஒரு மிஸ்டேக்ஸ் நடக்கிறதுக்கோ இல்லை அவங்க ஒரு பெரிய தப்பு நடக்கிறதுக்கோ அதெல்லாம் நடக்காமல் அவங்க அதுலேருந்து தப்பிக்க ஒரு சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து பெரியவங்களும் சொல்லுவாங்க, என்னோட வார்த்தையை கேட்காம இப்படி போகிறான் பாரு, என்ன ஆக போகிறான் பாரு, அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ ஏன் அப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு அட்வைஸுன்றது எல்லாருமே ஒரு அட்வைஸு இது வந்து ஒரு ஒரு அறுக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால யாருமே ஏற்றுக்கிறது இல்லை, யாருமே பார்க்குறது இல்லை. ஸோ அட்வைஸுன்னா ஜென்ரலாகவே இப்போ வந்து எல்லா யங்ஸ்டர்ஸை கூட எல்லாருமே வந்து யார் ஒரு பெரிய ஸ்டார் விஜய் சொன்னால் தான் அது ஒரு அட்வைஸாக இருக்கும். ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னால் அதை பார்க்க ஒரு 2000 2 லட்சம் மக்கள் வந்து உட்காந்து பார்ப்பாங்க. அந்த ஒரு குட்டி ஸ்டோரிக்காக நிறையா சன் டிவியில் நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க அந்த ஒரு டிவி பார்க்குறதுக்காக. ஸோ அவர் சொன்னால் மட்டும் ஏன் கேட்குறாங்க? ஸோ ஏன் வந்து உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு ஒரு சுந்தர் பிச்சை இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கவங்க மட்டும் சொல்கிற ஒரு ஸ்டோரிஸோ இல்லை ஒரு பாட்காஸ்ட்டோ அது மட்டும் ஏன் உட்காந்து எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்ற போது ஏன் இதெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஏன்னா அந்த சிவகார்த்திகேயன் படத்துலேயே சொல்லியிருப்பாங்கல்ல, எது பேசணும்னாலும் ஜெயிச்சுட்டு பேசணும். அந்த மாதிரி தான் நம்ம எது பேசணுன்னாலுமே ஃபஸ்ட்டு நம்ம ஜெயிச்சுட்டு பேசணும். நம்மளோட இப்போ நானே பேசணுன்னாலும் ஏன் நான் பேசுகிறது யாராவது கேட்கணுன்னாலும் நான் ஒன்று எதாவது பண்ணியிருக்கணும், இல்லை அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கணும், அப்படின்னா தான் நான் பேசுறதுமே நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அது மாதிரி தான் நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் இன்னொருத்தவங்க Advice சொன்னாலும் சரி, இல்லை உங்கள் லைஃப்பில் நீங்கள் டெவலப் ஆகணும்னாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கோவப்படுறதுனால ஒரு யூஸும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், கோவப்படுறதுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ கோவப்படுறதுனால உங்களை நீங்கள் தான் இழந்துப்பீங்கன்றதை நீங்கள் கொஞ்ச நாள் ஆகும் அது புரிய வைக்கிறது. ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு அவங்களோட பிளட் ப்ரெஷர் இருக்கட்டும், ஒரு யங்கான பிளட் இருக்கிறனால அப்படி எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னா நிறைய பேருக்கு நீங்கள் ஒன்று தெரிஞ்சிருக்கணும், இல்லை நீங்கள் ஒன்று பெருசாக பண்ணியிருக்கணும். அப்போ தான் அவன் உட்காந்து கேட்க செய்வான். ஸோ அது மாதிரி தான் அவங்க நம்மளோட பெரிய ஸ்டார்ஸ் இருக்கட்டும், பெரிய பணக்காரர்கள் இருக்கட்டும், இல்லை பெரிய சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் இருக்கட்டும், அவங்க என்ன ஒரு வீடியோஸ் போட்டாலும் என்னதான் இந்த யூடியூப்பில் எவ்வளோ பேர் வீடியோ பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் ஸ்பெசிஃபையாக நம்ம பார்க்குறது ஒரு 2 பேரை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து ஓரளவு ரீச் ஆகிட்டாங்க. ஸோ ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அவங்க வந்து இந்த ரீச் ஆனதுனால அவங்களோட டே ஒன் லைஃப்லேருந்து அவங்க இப்போ இருக்கிற லைஃப் வரைக்கும் யாருமே யோசிக்கிறது, அவனோட சக்ஸஸ்ஃபுல் லைஃப் மட்டும், சக்ஸஸான டே மட்டும் தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க தவிர அவன் டே ஒன்ல எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான்னு அவனுக்கு தெரியாது. அந்த தெரியாத வியூவர்ஸ்க்கு தெரியாது. ஸோ ஆனால் அவனுக்கு மட்டும் தெரியும் அவன் எத்தனை நாள் தூங்கலை அப்படின்னு எல்லாருமே அவனுக்கு மட்டும் தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், Advice யார் சொன்னாலும் நீங்கள் கேட்க கூடாதுன்னு நான் சொல்லலை, உங்களுக்கு அது ஒரு தேவை இருக்கும். அவன் சொல்கிற வார்த்தையில் இல்லை ஏதாச்சும் ஒருத்தன் பேசுகிற வார்த்தையில் உங்களுக்கு ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருக்கலாம். இல்லை அந்த பாயிண்ட் மூலமாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ண போயிருப்பீங்க, அந்த ஒரு பாயிண்ட் மூலமாக நீங்கள் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ அதனால அந்த ஒரு அதையே அட்வைஸாக எடுத்துக்கிறீங்க. அவன் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணும்போது எல்லாமே யோசிச்சுக்கோங்க. ஒருத்தன் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறான் அப்படின்னா, ஒரு அட்வைஸ் சொல்கிறான் அப்படின்னா, அவனோட டோட்டல் ஒரு 20 வருஷம் லைஃப் இருக்கட்டும், இல்லை ஒரு 30 வருஷம் லைஃப் இருக்கட்டும், இல்லை ஒரு 2 வருஷம் லைஃப் இருக்கட்டும், அவனோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்தில் சொல்கிறான் அப்படின்னா அவன் 30 வருஷமாக உழைச்ச உழைப்பை வந்து 5 நிமிஷத்தில் சொல்கிறான். ஸோ அப்போ நீங்கள் அமைதியாக உட்காந்து கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த 30 வருஷம் லைஃப்பில் அவன் பண்ண தப்பெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லும்போது, பண்ண நல்லதெல்லாம் அவங்க சொல்லும்போது அதில் நீங்கள் ஃபில்டர் ஆகி இது பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஃபில்ட்ரேஷன் கிடைச்சிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க அட்வைஸை கேட்குறவங்களும் இருக்காங்க, கேட்காதவங்களும் இருக்காங்க. அட்வைஸ் கேட்கறதுனால எல்லாருமே மாற போகிறது இல்லை. ஆனால் அட்வைஸ் சொல்கிறதுக்கு அவனுக்கு ஒரு லெவல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான் ஆக்சுவலி. ஏன்னா நம்ம ஒரு பெரிய ஆளாக இருக்கணும், இல்லை நம்ம ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் அட்வைஸ் கேட்பாங்க அப்படின்னா ஆக்சுவலி அப்படி தான் இருக்குது இப்போ இருக்கிற உலகம். ஸோ ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும் போது அவங்க நிறைய பேர் உட்காந்து கேட்குறாங்க. அதே ஒரு நார்மலான பீப்புள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும் போது அவனோட அட்வைஸ் சொல்லும் யாரும் கேட்கறதில்ல. ஏன்னா அவங்க வந்து உலகத்துக்கு யாருக்கும் தெரியறதில்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எங்கள் எல்லாரோட லைஃப்லையும் அட்வைஸ் நான் என்ன எதுக்கு கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவசியம் இல்லை. உங்களுக்கான விருப்பம், உங்கள் லைஃப் நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களோட அட்வைஸை நீங்கள் கேட்கலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, இவன் என்னடா இதை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கேட்க வேணாம் உங்கள் லைஃப்பில். இல்லை நிறைய பேர் பேரண்டன்சியில் இருக்கலாம். சில பேர் நான் சொல்கிறது வந்து மேக்ஸிமம் இது ஒரு நார்மலான ஒரு பர்சனான ஒரு ஒரு சின்ன ஒரு தனியாக வந்து வளரும். அவனுக்காக நான் இந்த விஷயம் சொல்கிறது அவனுக்கு கண்டிப்பாக புரியும். இது ஃபுல் வீடியோ பார்க்குறவங்களுக்குமே இது ஏன் நான் சொன்னேன்றது அவங்க 100% புரியும். ஸோ ஏன் அப்படின்னா ஒரு அட்வைஸ்ன்றது எல்லாருமே கேட்க காது கொடுத்து ஃபஸ்ட்டு கேட்டால் தான் அந்த இடத்துல நம்ம ப்ளேஸ் ஆகவே முடியுன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கிற லைஃப் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக எல்லாமே ஸ்மார்ட் ஃபோன், எல்லாமே ஸ்மார்ட் ஆப்ஸு, இந்த மாதிரியே நம்ம டெவலப் ஆகி போயிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. 100% அது உண்மைதான், டெவலப் ஆகி அப்படியே போகலாம். ஆனால் ஒரு இப்போ இருக்கிற மார்க்கெட்டிங்கை யூஸ் பண்ண யோசிச்சுக்கோங்க. ஒரு மொபைல் அதிகமான ஒரு ரேட் மொபைல் கொடுத்து அதில் அவங்களுக்கு அதிகமான ரீசார்ஜ் கொடுத்து அதிகமான நெட்டு கொடுத்து அதை ஒரு மாதத்துல ஒரு நாளில் காலி பண்ணுற அளவுக்கு பண்ணி மறுபடியும் அந்த ரீசார்ஜ் நீங்கள் பண்ணால் தான் யூஸ் பண்ண முடியுன்ற ஒரு மென்டாலிட்டி உங்களுக்குள்ளே வந்துருச்சு. ஏன்னா ஹியூமன்ஸ்க்கு அந்த ஒரு மென்டாலிட்டி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் உலகம் டெவலப் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ நீங்களும் எவ்வளோ தூரம் டெவலப் ஆகணுமோ அவ்வளோ தூரம் டெவலப் ஆகிக்கோங்க. யார் அட்வைஸ் சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் உட்காந்து கேட்டோம்னா நல்லது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஃபாலோ பண்ணாதது உங்களோட தாட்டு. கேட்டால் மேபி மச் பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரு பெருசாக எந்த விதமான ஒரு கண்டென்ட் இல்லை, இது ஒரு ஜென்ரலான கண்டென்ட் தான். எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, ஸோ அதனால் உங்களோட ஷேர் பண்ணிடலாம்னு நினச்சேன். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் எதுக்கு Advice கேட்கணும்னு நினச்சேன், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு வேளை யூஸ் ஆகலாம். ஸோ இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்குறேன் கைஸ். பாய்.